உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
ரோஜா செடியில் இருக்கக்கூடிய முட்களை நாம் எப்படி ரோஜா மலர்களின் எதிரிகள் என்று நினைக்கக்கூடாதோ, அதே போல உங்களுடைய பிரச்சனைகளை உங்களுக்கு எதிரானவை என்று நினைக்கக்கூடாது என்று ஓஷோ கூறுகிறார்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் திரு ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
ஓஷோ என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி விளக்கை கையில் எடுத்துக்கொண்டு செல்லும் போது சிலந்தியையும் சிலந்தி வலைகளையும் பார்க்கிறோமோ, அதே போல வாழ்க்கையில் விழிப்புணர்வு என்ற நிலைக்குள் நுழைந்த பிறகு மட்டுமே உங்களுக்குள் இருக்கக்கூடிய குறைகளை உணர முடியும்.
ஓஷோ உலகம் வரும் புதன்கிழமை காலை 10 மணிக்கு.